எல்லாருக்கும் வணக்கம். காலையில் வந்து ஒரு 1 ஹவர் 1.5 ஹவரில் பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் முடிக்கணுன்னா நல்லா வேகமாக சுறுசுறுப்பாக வேலை செஞ்சால் தான் வந்து முடிக்க முடியுது. வேகமாகன்றது வந்து வேகமாக வேலை செஞ்சாலும் வந்து அது ஒரு டென்ஷனாக இதுவாகிடும். சுறுசுறுப்பாக செய்யணும். அதே போல் பிரேக்ஃபாஸ்ட்டும் நம்ம செலக்ட் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாகவும் லஞ்சும் வந்து கொஞ்சம் ஈஸியாகவும் செலக்ட் பண்ணால் தான் காலையில் அந்த டைமுக்குள்ளே முடிக்க முடியுது. அரிசியெல்லாம் வந்து ஊற வச்சு அரை மணி நேரம் ஊற வச்சு செய்கிற இதுவெல்லாம் வந்து காலையில் இல்லை, அப்போயே ஊற வச்சு அரிசியை கழுவி கேஸில் வைக்க வேண்டியதாக இருக்குது. காய்கறியை வந்து உருளைக்கிழங்கு தான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். தோலை சீவிட்டு ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி ஒரு அரை வேக்காடு அளவுக்கு அதை வேக வைக்கணும். வேக வச்சு எடுத்துட்டு தோசை தவாயில் வச்சு ஃப்ரை பண்ணணும். நான் ஃப்ரண்ட்டில் வந்து வீடியோவில் காமிச்சிருப்பேன், நல்லா வேகமாக ஷோ பண்ணி காமிச்சிருப்பேன். ஏன்னா அது வந்து ஸ்பீடில் போட்டு வேகம் பண்ணியிருக்கேன். காரணம் என்னென்னா எண்டிங்கில் வந்து ஒரு 1 ஹவர் அந்தளவுக்கு அந்த வீடியோ போகும். அந்த 1 ஹவர் வந்து எதுக்குன்றதுனால. ஆனால் அந்தளவுக்கு வந்து காலையில் சுறுசுறுப்பாக செஞ்சால் தான் வேலை முடிக்க முடியுது. அது இல்லாமல் நம்ம செலக்ட் பண்ணுற மெனு வந்து கொஞ்சம் சீக்கிரம் செஞ்சு முடிக்கிறாப்புல செலக்ட் பண்ணணும். இப்போ உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு அடுத்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து முட்டை போட்டு ப்ரெட்டை மிக்ஸ் பண்ணி தவாயில் போட்டு எடுத்துட்டேன். ஏன்னா அது கொஞ்சம் சீக்கிரத்துலேயே வந்து வேலை முடியுன்றதுக்காக. இப்போது 2 முட்டையை வந்து உடச்சி ஊற்றிருக்கேன், ஒரு 8-9 பீஸு ப்ரெட்டுக்காக. அதிலேயே வந்து மிளகாத்தூளும் உப்பும் சேர்த்துருக்கேன். ஏன்னா ப்ரெட்டு வந்து ஸ்வீட்டாக இருக்குன்றதுனால இனிப்பும் இதில் சேர்க்கலாம். இனிப்பு சேர்க்கும் போது கொஞ்சம் பால் சேர்த்தா நல்லாயிருக்கும். இனிப்பு வந்து எப்போவுமே நாங்கள் அதிகம் இது பண்ணுறதில்ல. அதனால் உப்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா கலக்கிட்டு இப்போ ப்ரெட்டை போட்டு அதில் துவச்சி தவாயில் போட்டு நெய் இருந்தாலும் விடலாம். நான் எண்ணெய் தான் ஊற்றி செஞ்சேன். ஏன்னா இது கொஞ்சம் சீக்கிரம் வந்து ரெடியாகும். அதே போல் டெய்லி இட்லி தோசை சப்பாத்தி பூரின்னு செய்ய இது கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்குன்றதுனால ஒரு வித்தியாசமாக இருக்குன்றதுனால, அதுவும் கோதுமை இது வந்து மைதா ப்ரெட்டு, கோதுமை ப்ரெட்டு சாப்பிட்டா உடம்புக்கு இன்னும் நல்லது. நிறைய நாள் வந்து நான் கோதுமை ப்ரெட் வாங்கி செஞ்சுருக்கேன். அது அன்றைக்கி இல்லைன்னு சொல்லவே நான் மைதா ப்ரெட் வாங்கிட்டு வந்தேன்.
ஒவ்வொரு ப்ரெட்டாக முட்டையில் போட்டு எடுத்து தவாயில் வச்சுட்டு 2 வாட்டி திருப்பி விடணும். அதில் லைட்டாக வந்து எண்ணெய் கொஞ்சமாகவே யூஸ் பண்ணால் போதும். இதில் வந்து கடலை எண்ணெயும் நல்லெண்ணெயும் யூஸ் பண்ணால் வாசனை அதிகமாக இருக்கும். அதனால் நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் தான் வந்து யூஸ் பண்ணேன். எது இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம விருப்பம்தான். நல்லா வந்து சைடில் ஓரங்கள்லாம் வந்து வேகாமல் இருக்கும். ஓரத்துலேயும் வந்து நல்லா எடுத்து தவாயில் ஒத்தி ஒத்தி திருப்பி கொடுத்தா இது வந்து ப்ரெட் ரோஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ப்ரெட்டு வந்து இனிப்பாக இருக்கும். இதில் காரமும் உப்பு போட்டு இருக்கிறதுனால இது வந்து ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். அதனால் இதை நீங்கள் முயற்சி பண்ணி கூட பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் சாதம் வடிச்சிட்டேன். லெமன் சாதம் தான் செய்யலான்னு சொல்லிவிட்டு லெமன் சாதத்துக்கு 2 பேருக்கு ஒரு லெமன் எடுத்தேன். ஒரு லெமனே வந்து 2 பேர் சாதம் சாப்பிட்ற அளவுக்கு செய்யலாம். 4 பீஸ் ப்ரெட்டு தான் வந்து ஒரு டைமில் ஃப்ரை பண்ண முடியும். நெக்ஸ்ட் டைம் ரெண்டாவது டைம் போட்டு இன்னும் ஒரு 4 பீஸை போட்டு அதே போல் தான் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் லெமன் சாதம் ரெடி பண்ணலான். லெமன் சாதத்துக்கு வேறு எதுவுமே இல்லை. எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், வெந்தயம் வந்து புளி சாதத்துக்கு தான் போடுவேன். லெமன் சாதத்துக்கு வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. ஜீரகம் போட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பூண்டு வந்து லெமன் சாதத்துக்கு நான் நிறைய போடுவேன். நிறைய போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலை இருந்தால் போடலாம். அப்போ வந்து வேர்க்கடலை இல்லை, அதனால் நான் வந்து வேர்க்கடலை போடலை. வேக வச்ச உருளைக்கிழங்க எடுத்து தனியாக வந்து தண்ணி இருத்து வச்சிட்டேன். ஏன்னா அதில் வெறும் மிளகா பொடி, உப்பு, மஞ்சத்தூள் போட்டு தவாயில் தான் வந்து ஃப்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படியே கூட தாளித்து விட்டு இருக்கலாம். சரி, இது வந்து ஒரு விதமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. அதனால் இந்த மாதிரி மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணலான்ட்டு அந்த மாதிரி மெத்தடில் வந்து செஞ்சேன். 1 ஹவரில் எந்த வேலையை முன்னாடி செய்யணும், எந்த வேலையை வந்து பின்னாடி செய்யணுன்றத முதல்ல வந்து நம்ம எய்ம் பண்ணி வச்சுருந்தா தான் முடிக்க முடியும். 1 ஹவர் 4:30க்கு அலாரம் வச்சு எழுந்து 5:45க்கெலாம் வந்து ரெடி பண்ணிட்டேன். அந்த ஒரு 15 நிமிஷம் எனக்கான தேவையான காலையில் எழுந்தோடனே ப்ரஷ் பண்ணுறது, முகத்தை கழுவுறது, டீ குடிக்கிறது, இது ஒரு 10 நிமிஷம் போயிடும். மிச்சம் இருக்கிற 1 ஹவரில் சமையலை முடித்து கொடுத்தாகணும்.
நான் இதுவரையிலும் லெமன் சாதத்துக்கு பச்சை மிளகாய் யூஸ் பண்ணியெல்லாம் செஞ்சதில்லை. காஞ்ச மிளகாய் யூஸ் பண்ணி தான் செஞ்சுருக்கேன். ஒரு 2 மிளகா அப்படியே போடுவேன், ஒரு மிளகா வந்து கிள்ளி போட்டுவேன். அப்போ தான் வந்து காரம் கொஞ்சம் உரைக்கும். இதில் வேர்க்கடலை இல்லை, அதனால் போடலை. வேர்க்கடலை போட்டோம்னா, வறுத்து தோல் எடுத்த வேர்க்கடலை போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து தீயை ஸ்லோவாக வச்சேன். ஏன்னா கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பூண்டெல்லாம் வந்து கொஞ்சம் கலர் மாறணும். அதனால் ஸ்லோ பண்ணோம்னா கலர் மாறும். இது வந்து வீடியோ வந்து எடுக்கலை சரியாக. கேமராவை வந்து கொஞ்சம் மேல் நோக்கி வைக்கலை, மிடில் வச்சதுனால லெமன் சாதம் செய்யறது வீடியோ வந்து சரியாக பதிவாகலை. இப்போ அந்த உருளைக்கிழங்க ஃப்ரை பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பாருங்கள். ஒன்றுமே இல்லை. நமக்கு வந்து மிளகாத்தூள் நான் ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஏன்னா அது 2 உருளைக்கிழங்கு தான். உப்பு கொஞ்சம். இந்த தனி மிளகாத்தூள் ஏன் போடுறேன்னா அதுக்கு கலர் கொடுக்கும், வேறு எதுக்காக போடலை. காரம் அந்த 2 உருளைக்கிழங்குக்கு ஒரு ஸ்பூன் போட்டாவே போதும். இந்த தனி மிளகாத்தூள் வந்து 1/4 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். நல்லா இந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றி பேஸ்ட்டு மாதிரி பண்ணிவிட்டு இப்போ நம்ம ப்ரெட்டை எப்படி எடுத்து போட்டனோ அதே போல் தான் போடணும். இன்னும் வந்து லெமன் சாதம் ரெடி ஆகலை. இப்போ தான் லெமனை ஊற்றிருக்கேன். உப்பு, மஞ்சத்தூள் போட்டு சாதம் நான் ஆற வச்சுருக்கேன். அந்த ஆற வச்ச சாதத்தை ஒரு சிலர் வந்து கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு போட்டு கலருவாங்க. நான் கேஸ் ஆனில் இருக்கும்போதே சிம்மில் வச்சுட்டு சாதத்தை கொட்டி ஒரு 2 நிமிஷம் நல்லா கலரி விட்டு மூடி விடுவேன். காரணம் என்னென்னா சாதம் வந்து கொஞ்சம் சாஃப்டாக வரும். எல்லாம் வந்து சூட்டில் மிக்ஸ் பண்ணோம்னா இந்த புளிப்பு, உப்பு, காரம் இதெல்லாம் வந்து மிங்கிள் ஆகும். அப்போ தான் லெமன் சாதம் நல்லாவும் இருக்கும். இல்லைன்னா சாதம் வந்து அப்படியே ரஃப்பாக சாப்பிட்றதுக்கு ஒரு தொண்டையில் அடைக்கிறாப்புலே இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு நல்லா கலரி கொடுத்து கொஞ்ச நேரம் மூடி விட்டுட்டு எடுத்து பாக்ஸில் போட்டோம்னா அந்த சாதம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த மெத்தடை தான் வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன். இப்போ உருளைக்கிழங்க ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ப்ரெட்டை எப்படி செஞ்சோமோ அதே மெத்தடில் தான் வந்து உருளைக்கிழங்கையும் தவா அதே தவாவை தான் வாஷ் பண்ணிவிட்டு இன்னொரு தவா இருக்குது. இது இரும்பு தவான்றதுனால இதை தான் அதிகம் யூஸ் பண்ணுறதுனால இதையே கழுவிட்டு திரும்பவும் இதுலேயே செய்யலான்ட்டு இப்போ செய்கிறேன்.
தவாவில் எண்ணெயை ஊற்றிட்டு வேக வச்ச உருளைக்கிழங்க அந்த மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறதுல ரெண்டு பக்கமும் தேய்ச்சி தேய்ச்சி தவாயில் போட்டுட்டு, போட்டதுக்கப்புறமும் திரும்ப இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சுற்றி வந்து விடணும். விட்டதுக்கப்புறம் கேஸை வந்து ஸ்லோவாக வச்சுட்டு 2-3 டைம் திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். கலர் வந்து நல்ல கலர் வரணும். அப்போ தான் வந்து உருளைக்கிழங்கு நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் உருளைக்கிழங்கு முழுசும் வந்து வேக வைக்கக்கூடாது, பாதி அளவு தான் வேகணும். இல்லைன்னா எடுத்து கையில் அந்த பேஸ்ட்டில் மிக்ஸ் பண்ணவே முடியாது. பாதி அளவுக்கு வெந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்குலையும் உப்பு போட்டு வேக வைக்கல. நான் உருளைக்கிழங்குல உப்பு போட்டு வேக வைக்கலை. அப்படியே இந்த பேஸ்ட்டில் தான் வந்து நான் உப்பு போட்டேன். இப்போ சாதம், லெமன் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. கப்பில் போட்டு ஆற வச்சுட்டு, இது இப்போ செஞ்ச லெமன் சாதம், இது நேற்று மீந்த சாதத்தில் செஞ்ச புளி சாதம். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.